பிக்பாஸ் ஷோ அப்படின்னாலே சண்டை சச்சரவுக்கு பஞ்சமே இருக்காது. அதே சமயம் ஒவ்வொரு சீசன்லையும் ஒரு காதல் ஜோடி உருவாயிட்டு இருக்கிறது நடந்துட்டு தான் இருக்கு. கேமராக்கு முன்னாடி உருகி உருகி லவ் பண்ணி பல ஜோடி வீட்டை விட்டு வெளியே வந்து கொஞ்ச நாள்லயே நாங்க வெறும் ஃப்ரெண்ட்ஸ் தான் பிரிஞ்சுட்டோம் அப்படின்னு ரசிகர்களுக்கு ஷாக் கொடுப்பாங்க. அப்படி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததும் முறிஞ்ச சில முக்கியமான காதல் கதைகளை பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் சீசன்ல ஓவியா அண்ட் ஆரவ் இடையில நெருக்கம் தமிழ் பிக் பாஸ் ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்துது. ஆரவ் மேல எல்லையில்லா அன்பை வெளிக்காட்டியிருந்தாங்க ஓவியா. இவருக்காகவே ஓவியா ஆர்மிலாம் அப்படின்னு ரசிகர்கள் உருவாக்கியிருந்தாங்க. ஆனா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் இணைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஆரவ் நபீஸ் கிசார் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ஓவியா இன்னும் சிங்கிளா தான் சுத்திட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வரலாற்றிலேயே அதிக ரசிகர்களை இம்ப்ரெஸ் பண்ண ஜோடி கவின் அண்ட் லாஸ்லியா. கவிலியா அப்படின்னு இவங்களுக்கு தனி ஆர்மிலாம் இருந்துச்சு. ஆனா ஷோ முடிச்ச கையோட ரெண்டு பேரும் தனித்தனி பாதையில டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சீசன் ஃபோர்ல சிவானி அண்ட் பாலாஜி முருகதாஸ் இடையில நட்பு காதலா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா வெளியே வந்ததும் அவங்க அவங்களுக்குள்ள எந்த தொடர்பும் இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்திட்டாங்க. சீசன் டூல மகத் அண்ட் யாஷிகா இடையில நெருக்கம் ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. ஏற்கனவே லவ்வர் இருந்த மகத்துக்கு யாஷிகா கிட்ட தன்னோட காதல சொன்னாரு. ஆனா வெளியே வந்ததும் தன்னோட பழைய காதலிய பிராச்சியவே கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ரீசெண்டா சீசன்ல ரவீனா அண்ட் மணி சந்திரா ரெண்டு பேருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரொம்ப நெருங்கி பழக ஸ்டார்ட் பண்ணாங்க. கொரியோகிராஃபரான இவங்க ரெண்டு பேருமே வெளியே வந்ததுக்கு அப்புறமா பிரிஞ்சதா சொல்லப்படுது. அதே மாதிரி இப்போ நடந்துட்டு இருக்கிற பிக் பாஸ் சீசன்ல விஜய் பாரு அண்ட் கம்ருதீன் ரெண்டு பேருமே ரொம்ப நெருங்கி லவ்வர்ஸ் மாதிரி பழகிட்டு இருக்காங்க. இவங்க வீட்டுல கேர்லெஸ்ஸா பண்ற பல விஷயங்களால வீட்டுல இருக்கிற மத்த கண்டஸ்டன்ட்க்கும் தண்டனை எல்லாம் கிடைக்குது. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மட்டும்தான் இவங்க ஜோடியா இருப்பாங்களா, இல்ல வெளியே வந்ததுக்கு அப்புறமா நாங்க ஃப்ரெண்ட்ஸா தான் பழகணும் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.